திருக்குறள் அதிகாரம் பதினான்கு ஒழுக்கம் உடைமை. குறள் நூற்று முப்பத்தொன்று. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். கலைஞர் உரை: ஒருவர்க்கு உயர்வு தரக்கூடியது ஒழுக்கம் என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரைவிட மேலானதாக போற்றப்படுகிறது. குறள் நூற்று முப்பத்திரண்டு. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கன் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. கலைஞர் உரை: எந்தெந்த வழிகளில் ஆராய்ந்தாலும் வாழ்க்கையில் ஒழுக்கமே சிறந்த துணை என்பதால் எத்தகைய துன்பத்தை ஏற்றாவது அதைக் காக்க வேண்டும். குறள் நூற்று முப்பத்தி மூன்று. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். கலைஞர் உரை: ஒழுக்கம் உடையவராக வாழ்வதுதான் உயர்ந்த குடிப்பிறப்புக்கு எடுத்துக்காட்டாகும். ஒழுக்கம் தவறுகிறவர்கள் யாராயினும் அவர்கள் இழிந்த குடியில் பிறந்தவர்களாகவே கருதப்படுவர். குறள் நூற்று முப்பத்தி நான்கு. மரப்பினும் ஓத்துக்கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். கலைஞர் உரை: பார்ப்பனன் ஒருவன் கற்றதை மறந்துவிட்டால் மீண்டும் படித்துக் கொள்ள முடியும். ஆனால் பிறப்புக்குச் சிறப்பு சேர்க்கும் ஒழுக்கத்திலிருந்து அவன் தவறினால் இழிமகனே ஆவான். குறள் நூற்று முப்பத்தைந்து. அழுக்கா றுடையான்கண் ஆக்கம்போன் றில்லை ஒழுக்க மிலான்கண் உயர்வு. கலைஞர் உரை: பொறாமையுடையவனுக்கும் நல்லொழுக்கமில்லாதவனுக்கும் அமையும் வாழ்வு உயர்வான வாழ்வாக கருதப்பட மாட்டாது.
குறள் நூற்று முப்பத்தாறு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. கலைஞர் உரை: மன உறுதி கொண்டவர்கள் ஒழுக்கம் தவறுவதால் ஏற்படும் இழிவை உணர்ந்திருப்பதால் நல்லொழுக்கம் குன்றிடுமளவிற்கு நடக்க மாட்டார்கள். குறள் நூற்று முப்பத்தேழு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. கலைஞர் உரை: நல்ல நடத்தையினால் உயர்வு ஏற்படும், இல்லையேல் இழிவான பழி வந்து சேரும். குறள் நூற்று முப்பத்தெட்டு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கந் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். கலைஞர் உரை: நல்லொழுக்கம் வாழ்க்கையில் நன்மைக்கு வித்தாக அமையும், தீயொழுக்கம் தீராத துன்பம் தரும். குறள் நூற்று முப்பத்தொன்பது. ஒழுக்கமுடையவர் கொல்லாவே தீய வழுக்கியம் வாயார் சொலல். கலைஞர் உரை: தவறியும் கூட தம் வாயால் தகாத சொற்களைச் சொல்வது ஒழுக்கம் உடையவர்களிடம் இல்லாத பண்பாகும். குறள் நூற்று நாற்பது. உலகத்தோ டொட்ட ஒழுகல் பலகற்றுங் கல்லா தறிவிலாதார். முயூவ உரை: உலகத்து உயர்ந்தவரோடு பொருந்த ஒழுகும் முறையைக் கற்காதவர் பல நூல்களைக் கற்றிருந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை: முந்திய அறநூல்கள் கூறியவற்றுள் இன்றைக்கு பொருந்தாதவற்றை விலக்கியும் கூறாதனவற்றுள் பொருந்துவனவற்றை ஏற்றும் வாழக் கல்லாதவர் பல்வேறு நூல்களைக் கற்றவரே என்றாலும் அறிவில்லாதவரே. கலைஞர் உரை: உயர்ந்தோர் ஏற்றுக்கொண்ட ஒழுக்கம் எனும் பண்போடு வாழக் கற்காதவர்கள் பல நூல்களை படித்திருந்தும் கூட அறிவில்லாதவர்களே ஆவார்கள்.